தெலுங்கு திரையுலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் இவரும் ஒருவர். மூன்று மாநில நந்தி விருதுகள், ஒரு பிலிம்பேர் விருது என பல விருதுகளை வென்றவர். ஃபோர்ப்ஸ் இந்தியாவால் இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் முதல் நூறு இந்திய பிரபலங்களின் பட்டியலில் இவரும் இடம் பிடித்தவர். அதிரடி நகைச்சுவை படங்களின் மூலம் தெலுங்கு சினிமாவில் சூப்பர் ஸ்டார்களில் ஒருவராக திகழ்பவர். மாஸ் மகாராஜா என்ற பெயரால் பிரபலமானவர். மாபெரும் நடிகர் Raviteja அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் Raviteja அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தார். ஆந்திர மாநிலத்தில் உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் ஜக்கம்பேட்டாவில் பிறந்தவர். இவரது தந்தை பூபதி ராஜா ராஜகோபால் ராஜு ஒரு மருந்தாளுநர். அவரது தாயார் பூபதி ராஜு ராஜ்யலட்சுமி இல்லத்தரசி. Raviteja அவர்கள் மூன்று மகன்களில் மூத்தவர். மற்றவர்கள் நடிகர்கள் பரத் மற்றும் ரகு. தந்தையின் பணியின் காரணமாக அவர் தனது குழந்தை பருவத்தின் பெரும்பகுதியை வட இந்தியாவில் கழித்தார். அவரது பள்ளிப்படிப்பு ஜெய்ப்பூர், டெல்லி, மும்பை மற்றும் போபால் ஆகிய இடங்களில் நடந்தது. சிறு வயதிலிருந்தே சினிமா மீது அவருக்கு ஆர்வம் இருந்தது. அவர் அமிதாப் பச்சனை வணங்கினார். மேலும் அவரது படங்களின் காட்சிகளை வீட்டில் மீண்டும் மீண்டும் நடித்து காட்டியிருக்கிறார். பின்னர் அவர் குடும்பத்துடன் விஜயவாடா சென்றார். விஜயவாடாவிலுள்ள சித்தார்த்தா பட்டய கல்லூரியில் கலைப்பிரிவில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். தெலுங்கு, ஹிந்தி ஆகிய இரு மொழிகளிலும் சரளமாக பேசக்கூடியவர். மே இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு கோதாவரி மாவட்டம் கனவரத்தைச் சேர்ந்த கல்யாணி என்பவரை Raviteja திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு மோக்ஷதா என்ற மகளும் மகாதன் என்ற மகனும் உள்ளனர். பட்டப்படிப்பை முடித்த பாதி வழியில் திரைப்பட தொழிலை தொடர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மெட்ராஸ் சென்றார். சென்னையில் அவரது ஆரம்ப ஆண்டுகளில் ஒய் வி எஸ் சௌத்ரி மற்றும் குணசேகர் ஆகியோர் அவரது அரை தோழர்களாக இருந்தனர். கார்த்தவியம், அபிமன்யு, சைத்தன்யா, கலெக்டர் காரி அல்லுடு மற்றும் ஆஜ்கா கூண்டாராஜ் ஆகிய படங்களில் சிறிய சிறிய வேடங்களில் நடித்தார்.
Raviteja உதவி இயக்குநராக முதலில் பணியாற்றினார். தொலைக்காட்சி மற்றும் திரைப்படம் இரண்டிலும் பணிபுரிந்தார். ஒரு உதவி இயக்குநராக அவர் பிரதி ஹன்வந்த், ஆஜ்கா கூண்டாராஜ் மற்றும் கிரிமினல் உட்பட பல பாலிவுட் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் பணியாற்றியுள்ளார். கிருஷ்ண வம்சியை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெற்றி பெற்ற நின்னே பெல்லடாடா படத்திற்கு உதவி இயக்குநராக பணியாற்றினார். அந்த படத்தில் ரவி தேஜாவிற்கு ஒரு சிறிய வேடத்தில் நடிக்க வாய்ப்பையும் கொடுத்தார் வம்சி. வேறு சில படங்களுக்கும் உதவி இயக்குநராக தொடர்ந்து பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் உதவி இயக்குநராக பணிபுரியும் போது கிருஷ்ணவம்சி இயக்கிய சிந்தூரம் படத்தில் துணை வேடத்தில் நடிக்க ரவி தேஜாவுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் தெலுங்கில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதையும் வென்றது. Raviteja அவர்கள் தொடர்ந்து சீதா ராமா ராஜு, படு தீயகா, மனசிச்சி சூடு மற்றும் கிருஷ்ணா ரெட்டியின் பிரேமக்கு வேலையரா ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் நீ கோசம் படத்திற்காக ஸ்ரீனு வைட்லாவின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படம் சிறந்த படத்திற்கான வெள்ளி நந்தி விருதை வென்றது. Raviteja அவர்கள் தனது நடிப்பிற்காக சிறப்பு நடுவர் குழுவின் சிறந்த நடிகருக்கான நந்தி விருதை வென்றார். இதைத் தொடர்ந்து அவர் கிருஷ்ணவம்சியின் சமுத்திரம், Chiranjeevi யின் அன்னையா மற்றும் பட்ஜெட் பத்மநாபம் போன்ற குறிப்பிடத்தக்க பாத்திரங்களில் படங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஷேமங்க வெள்ளி, லாபங்கா ரண்டி, திருமலை திருப்பதி வெங்கடேசா, சகுந்தம்பா, சபரி வேறு சமேதம் மற்றும் அம்மை கோசம் போன்ற பல நட்சத்திர படங்களிலும் அவர் முக்கிய வேடங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ரவி தேஜாவின் இட்லு ஸ்ரவானி சுப்பிரமணியம் படத்தில் ரவி தேஜாவை முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தபோது பூரி ஜெகநாத்துடனான தொடர்பு தொடங்கியது. இந்த படம் கமர்ஷியல் ஹிட் மற்றும் தனி ஒரு முன்னணி நடிகராக Raviteja நம்பகத்தன்மையை பெற்றது. இரண்டாயிரத்தி இரண்டில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கிருஷ்ண வம்சி இயக்கத்தில் கல்யாணியுடன் இணைந்து நடித்த அவரது அடுத்த திரைப்படமான அவுனு வள்ளித்தாரு இஷ்டா பத்தாறு இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. ரவி தேஜாவின் நடிப்பு பாராட்டவும் பெற்றது. அந்த வருடம் Raviteja இடியட்ஸிலும் நடித்திருந்தார். பூரி ஜெகநாத் இயக்கிய மற்றும் ரக்ஷிதாவுடன் இணைந்து நடித்த இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இவர் நடிப்பு, பேசக்கூடிய வசனங்கள் எல்லாம் பலராலும் பெரிதளவில் பாராட்டுகளையும் பெற்றது. ஆக்ஷன், காதல், comedy என அதிரடி திரைப்படங்களில் கதாநாயகனாக தன்னை தெலுங்கு சினிமாவில் நிலைநிறுத்தி கொண்டார். Raviteja அவர்கள் முதன் முதலில் கதாநாயகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த நீ கோசம் திரைப்படமாகும். இது பாக்ஸ் ஆபீஸில் சராசரி வசூலை பெற்றது. ஆனால் அவருக்கு நந்தி சிறப்பு ஜூரி விருதையும் வென்று கொடுத்தது. இட்லு ஸ்வரவாணி சுப்பிரமணியம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்தது. அவுனு வள்ளித்தாறு இஷ்டா பத்தாறு மூலம் முன்னணி ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தியும் கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு அதே ஆண்டு இடியட் திரைப்படமும் வெளியாகி அவரை மீண்டும் ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்தி கொண்டது. பின்னர் கட்கம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டும், அம்மா நன்னா ஓ தமிழா அம்மாயி படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டும் வெளிவந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெங்கி திரைப்படமும், அதே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நா ஆட்டோகிராப் திரைப்படமும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பத்ரா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விக்ரமார்குடு, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துபாய் சீனு போன்ற குறிப்பிடத்தக்க படங்களை நடித்து மாபெரும் ஹீரோவாக புகழ் பெற்றார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ணா நேனிந்தே, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிக்கு, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சம்போ சிவ சம்போ, டான் சீனு, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மிரபகே, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சக்தி, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பப்ளு, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெங்கால் டைகர், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ராஜா தி கிரேட், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கிராக், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாமாக்கா மற்றும் வால்டேர் வீரையா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என தொடர்ந்து பல படங்கள் நடித்து வெற்றியும் பெற்று வசூலையும் குவித்து தெலுங்கு சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதிரடி நகைச்சுவை திரைப்படங்களில் நடித்ததற்காக இவர் மாஸ் மகாராஜா எனவும் அழைக்கப்படுகின்றார். Raviteja அவர்கள் பல திரைப்பட விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நீ கோசம் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கட்கம் திரைப்படத்திற்காக சிறப்பு நடுவர் விருது வழங்கப்பட்டது. அதே படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ணா திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது பரிந்துரைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உதய் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நெனிந்தே என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான நந்தி விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அன்னையாவுக்கு பிறகு வால்டேர் வீரையா படத்திற்காக Chiranjeevi யுடன் மீண்டும் இணைந்து நடித்தார். பவர் படத்திற்கு பிறகு கே எஸ் ரவீந்திரனும் அவர் இரண்டாவது கூட்டணியாக நடித்தார்.
கார்த்திக் கட்டமனேனி இயக்கத்தில் வெளிவரவிருக்கும் கழுகு திரைப்படத்தில் Raviteja நடித்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியானது. இவ்வாறு தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்து தெலுங்கு திரையுலகின் முன்னணி கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். ஆரம்ப காலகட்டத்தில் உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை தொடங்கிய அவர் மெல்ல மெல்ல உயர்ந்து நடிகராகி கதாநாயகனாகி மாபெரும் வெற்றி திரைப்படங்களை கொடுத்து இன்று முக்கியமான கதாநாயகனாக விளங்கி வருகின்றார். இவர் படங்கள் வசூல் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் தெலுங்கு திரையுலகில் மாபெரும் வெற்றி படங்களாகவே திகழ்ந்து வருகின்றன. இவருக்கென ரசிகர்கள் கூட்டம் தெலுங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் உள்ளனர். அந்த அளவிற்கு மாபெரும் நடிகர் என தன்னை தெலுங்கு திரையுலகில் நிலைநிறுத்தி கொண்ட முக்கியமான நடிகர் Raviteja அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.